Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் என்ன குழம்பு வைக்கிறேன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருப்போம். டக்குன்னு ஏதாச்சும் பண்ண நினச்சிங்கன்னா இந்த குழம்பு வச்சு பாருங்கள். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு ஒரு சும்மா ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பயிரை வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு, வாசனையும் நல்லா வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம வறுத்த பச்சை பயிரை ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ பயிர் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிறலாம், வாசனைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உரப்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உரப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இன்னொரு பச்சை மிளகாவாக சேர்த்துக்கோங்க. இல்லை வர மிளகா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வெந்துருச்சு. இதை கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பயறு வந்து நல்லா வெந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம கடையிற மண் சட்டியில் வச்சு கூட நம்ம கடை கடைஞ்சிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறலாம். இப்போ வேக வச்ச பயரை வந்து இதோடய சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்குது, சூடு நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சூடெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி இதோடையே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு அது கழுவுன தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதை ஆட் பண்ணிக்கிறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டணும். ரொம்பவும் வழுவழுப்பாக இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த கொரகொரப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இப்போ வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிறலாம்.
இப்போ மாற்றிட்டு உங்களுக்கு நம்ம வேக வைக்கிற தண்ணி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா சூடான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சை பயிறு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.